வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி எம்பின் அருளாசியோடு சர்ப்பதோஷம் நீங்குவதற்கு, கால சர்ப்பதோஷம், களத்திர சர்ப்பதோஷம் நீங்குவதற்கு எளிமையான பரிகாரம். பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, வரக்கூடிய 29/7/2025 செவ்வாய்க்கிழமை ஆடி 13ஆம் நாள். இந்த நாள் தான் நாகபஞ்சமி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தினம். இதுக்கு வரலாறு நிறையா இருக்குது, அதெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போது சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகர்கள் நிறைய சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு ஜோசியர்கள் சொல்லியிருப்பாங்க, இது சர்ப்பதோஷம் உள்ளது, இது களத்திர தோஷம் உள்ளது, இது புத்திர தோஷம் உள்ளது அப்படின்னு. இந்த மாதிரி தோஷம் உள்ளவர்கள் நீங்கள் சர்ப்பங்கள், அதாவது புற்றுக்கண் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போகலாம். அல்லது நாகங்கொடை பிடிக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு அம்மனுடைய கோயில், மாரியம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி. அதே போல் ராகு கேதுகள் இருபுறம் இருக்கக்கூடிய விநாயகர், அதே போல் அரச மரத்து விநாயகர், அரசு வேம்பு ரெண்டு இருக்கக்கூடிய விநாயகர் கோயில். இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்ய வேண்டியதற்கு முக்கியமாக தேவைப்படும் பொருட்கள் மஞ்சத்தூள், இடம்புரிக்காய், வலம்புரிக்காய், தேங்காய் பழம், ஊதுபத்தி, இது எல்லாம், வெத்தலை வாக்கு, இதெல்லாம். அதே போல் மஞ்சத்தூள் தனியாக கொஞ்சம், குங்குமம் தனியாக, சாதம் லெமன் சாதம், பச்சரிசியினால் செய்யப்பட்ட லெமன் சாதம், மாதுளை, சிகப்பு மாதுளை முத்துக்கள், இவையெல்லாம் தேவை. இதையெல்லாம் என்ன பண்ணணும்னா, கிழக்கு பார்த்து பிள்ளையாரை, மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு, எப்படி ராகு கேதுக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கோயில்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு முகம் உள்ள ராகு என்று சொல்லக்கூடியது வலப்புறமாகவும், விநாயகருக்கு வலப்புறமாகவும், ஐந்து முகம் உள்ளது இடப்புறமாகவும் இருக்கும். அந்த இடப்புறம் வலப்புறம் இருக்கக்கூடிய அந்த சர்ப்பங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வெள்ளியில் செஞ்சு வச்சுருப்பாங்க. கடையில் போனீங்கன்னா, அதாவது பூஜா ஸ்டோரில் போனீங்கன்னா இருக்கும். அதில் ஒரு முகம் இருக்கக்கூடியதும் 5 முகம் இருக்கக்கூடிய சர்ப்பங்களை வாங்கிட்டு வந்து இருபுறம் வைக்கணும். இருபுறம்னா வந்து ராகு இருக்கக்கூடிய விநாயகருக்கு வலப்புறமாக, விநாயகருக்கு இடப்புறமாக கேது இருக்கக்கூடிய 5 முகம் இதை வைக்கணும். அதாவது ராகு, விநாயகர், கேது இந்த மாதிரி லைனில் வரணும். ஒரே இலையில். இலைக்கு முன்னால் தேங்காய் பழம், வெத்தலை வாக்கு, விநாயகருக்கு பிடிச்சது அவல், கடலை, சர்க்கரை, கல்கண்டு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வைக்கலாம். அதே போல் இடம்புரிக்காய் வலம்புரிக்காய்ங்கிறது வலம்புரிக்காயை ராகுவிற்கும் இடம்புரிக்காயை கேதுவுக்கும் வைக்கலாம். இங்கே அங்கே போய் நாட்டு மருந்து கடையில் பூஜா ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா இடம்புரிக்காய் வலம்புரிக்காய் தனித்தனியாக வச்சுருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு சமயம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பக்கம் வந்து வச்சுக்கலாம். குவிச்சு வைக்கணும். எப்படி அதாவது வந்து ஒரு இதை அரிசி குவிச்சு வைக்கிறோமே அதே போல் அவங்களுக்கு, அதாவது அந்த சர்ப்பங்களுக்கு முன்னால் இடம்புரிக்காய் வலம்புரிக்காய் குவிச்சு வச்சு அதற்கு முன்னால், அதாவது ராகுவிற்கு முன்னால் மஞ்சத்தூளும் மஞ்சள் விரலி மஞ்சள் அதையும், கேதுவிற்கு முன்னால் சிகப்பு குங்குமம் இதையும் வைக்கணும். இதை வச்சு நடுவில் லெமன் சாதம், பச்சரிசியினால் செய்யப்படுகிற லெமன் சாதம் செய்து நடுவில் நிறைய பரப்பி அதுக்கு மேலே மாதுளை முத்துக்கள், சிகப்பு மாதுளை முத்துக்கள் வைத்து ராகு கேதுகளுக்கு பூஜை செய்து சங்கல்பம் செய்யணும். என்ன சங்கல்பம்? உங்களுக்கு என்ன தோஷம் இருக்குங்கிறத, உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குங்கிறத மனதில் பிரார்த்தனை பண்ணிட்டு, ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, எல்லாம் உள்ள விநாயகப் பெருமானே, எனக்கு என்னை ஆட்கொண்டிருக்கும் ராகு கேது சர்ப்பங்களே, எனக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்களை இகஜென்ம பரஜென்ம ஜென்ம ஜென்மாந்திரங்களில் நான் செய்த பாவங்கள் தோஷங்களாக, நவகிரகாதிபதி தோஷங்களாக என்னை துன்புறுத்துகிறது. இவைகளிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையும் காத்து ரட்சிக்கும் பொருட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் தருமாறு உங்களை வேண்டுகிறேன்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, அதன் பிறகு அந்த நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, போட்டு வச்சுருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல், அல்லது புற்றுக்கண்ணாக இருந்ததுன்னா புற்றுக்கண்ணுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, 18 முறை வந்து சுவாமியை வந்து, அதாவது வந்து புற்றுக்கண்ணாக இருந்தாலும் சரி, பிள்ளையாராக இருந்தாலும் சரி, மாரியம்மனாக இருந்தாலும் சரி, வலம் வரணும். அதோடு சேர்த்து, அதாவது அந்த நீங்கள் வச்சுருக்கீங்க படையல், அதோடு சேர்த்து வந்து வலம் வரணும். வலம் வரும்போதெல்லாம் வந்து உங்களுடைய தோஷங்கள் போகட்டும் போகட்டும் போகட்டும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கைகூப்பி வலம் வரணும். வலம் வந்ததுக்கப்புறம் அதன் பிறகு நமஸ்காரம் மறுபடியும் இன்னொருக்கா வந்து தூபதீபம் காமிச்சு பூஜை பண்ணிவிட்டு இந்த சர்ப்பங்களை ஓடுகிற தண்ணியில் விடலாம். ஓடுகிற தண்ணியில் விட்டுடலாம். இந்த சாதங்களை காகத்துக்கு எடுத்து வச்சிடலாம். பிள்ளையாரை நீங்கள் அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் நெத்தியில் வச்சு குளிச்சிக்கலாம். பெண்களாக இருந்தால் உடம்பு பூரா வந்து பூசி குளிக்கலாம். அதே போல் அங்கே வந்து ஒரு 10 பேர்த்துக்காவது வந்து நீங்கள் கொண்டு போன சாப்பாடு, அதாவது லெமன் சாதம், பச்சரிசினால் செய்யப்பட்ட லெமன் சாதம், இதை வந்து மற்றவர்களுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த ஆண்டுக்குள் உங்களுக்கு திருமணமாக இருந்தாலும் சரி, புத்திரதோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது ராகுகேதுகளால் ஏற்படுகிற கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதி விரைவில் சீக்கிரமாக சரியாயிரும். இதை வந்து செய்து பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் வேணும். குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மிக எளிமையான பரிகாரம், அவங்கவுங்களுக்கே செய்கிறது. இதை வந்து ஜோதிடர்கிட்டையோ அல்லது பரிகாரம் செய்கிறவங்ககிட்டையோ வந்து நீங்கள் சொல்லி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அல்ல அவங்க செஞ்சாங்கன்னா குறைஞ்ச வச்ச 20-30,000 ரூபா வந்து இதுக்கு ஆயிரும். அதுக்கெல்லாம் இல்லாமல் நீங்கள் எளிமையாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை செய்யலாம். இதை செய்து வாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்ல பலன் உண்டு. நன்றி, வணக்கம்.